ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். உன் கஷ்டம் ஒரு நொடியில் தீரப்போகுது. நீ எத்தனை பேருக்கு ஓடி ஓடி உதவி செஞ்சுருக்க, அந்த புண்ணியமே உன் கஷ்டத்துலேருந்து உன்னை காப்பாற்ற போகுது. நாம் செய்கிற புண்ணியமெல்லாம் கடவுள் எப்படி கணக்கு வச்சுக்கிறாரு, அது எப்படி நமக்கு கஷ்டம் வரும்போது தக்க சமயத்தில் உதவி பண்ணுது. ஒரு வேளை புண்ணியம் பண்ண முடியாதப்ப நாம் எந்த மந்திரத்தை சொன்னால் புண்ணியம் செஞ்ச ரெண்டு விதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு பெரியவா சொன்ன ஒரு ஆச்சரியமான விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். ஒரு விஷயத்தை எப்போவுமே நினைவில் வச்சுக்கோங்க, ஒரு செயலுக்கு எதிர்வினை உண்டு அப்படிங்கிறத தான் அறிவியலும் சொல்லுது, நம்மளோட ஆன்மீகமும் சொல்லுது. நீங்கள் நல்ல விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல பலன் அனுபவிப்பீங்க, கெட்ட விஷயத்தை செஞ்சால் கெட்ட பலன் அனுபவிப்பீங்க. நம்ம நிறைய பேருக்கு ஓடி ஓடி உதவி பண்ணியிருப்போம். ஆனால் நாம் செய்கிற அந்த உதவி, அந்த புண்ணியம் இருக்கு இல்லையா, அது எப்படி நமக்கு தக்க சமயம் நமக்கு பிரச்சனை வரப்போ நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு ரெண்டு கதை சொல்ல போகிறேன். இன்றைக்கி ரெண்டு கதையை சொல்லிவிட்டு நம்ம புண்ணியம் செய்ய முடியாத சூழ்நிலையில் ஒரு குறிப்பிட்ட மந்திரத்தை சொன்னால் புண்ணியம் சொன்ன ரெட்டிப்பு பலன், அந்த அந்த புண்ணியத்தையே நீங்கள் செஞ்சிருந்தா கூட ஒரு மடங்கு பலன் தான் கிடைக்கும். ஆனால் அதை செய்யாமல் அந்த சமயத்தை செய்ய முடியாத சூழ்நிலையில் இந்த மந்திரத்தை சொன்னீங்க அப்படின்னா ரெண்டு மடங்கு பலன் தரக்கூடிய ஒரு மந்திரத்தையும் தான் அதை தான் இந்த பதிவில் சொல்ல போகிறோம். முதல்ல கதையிலிருந்து ஆரம்பிப்போம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி விவசாயம் பார்க்கறது போக அவர்கிட்ட ஒரு ஐம்பது ஆடு இருக்குது. அந்த ஐம்பது ஆடையும் பராமரித்து அதில் வர வருமானத்தில் தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கார். அவருக்கு எதிர்த்த வீட்டுக்கார் யார் அப்படின்னா மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்டான ஒரு இராணுவ வீரர். அவர் வீட்டில் ரெண்டு வேட்டை நாய் இருக்குது. இந்த ரெண்டு வேட்டை நாயும் சும்மாவே இருக்காது. வேட்டை நாய்னா தெரியும்ல என்ன பண்ணும், வேட்டையாடுறது தான் அதோட குணமே. அதனால் அந்த இராணுவ வீரர் அந்த நாயை கட்ட மாட்டார். அது இந்த விவசாயியோட பட்டி, பட்டினா தெரியும்ல, ஆட்டெல்லாம் அடைச்சி வைக்கிற இடம், அதுக்குள்ளே போய் அங்கே இருக்கிற ஆடுகளை கடித்து துன்புறுத்துறது தான் அதோட வேலை. இதை பல முறை அந்த இராணுவ வீரர்கிட்ட போய் இந்த விவசாயி சொல்கிறார், ஐயா உங்கள் நாய் ரெண்டையும் கட்டி போடுங்க, என்னோட ஆட்டெல்லாம் போட்டு கடிக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு நாள் என்ன ஆகிடுது அப்படின்னா ரெண்டு நாயும் சேர்ந்து ஒரு நாலஞ்சு ஆட்டை ரொம்ப சேதப்படுற அளவுக்கு கடிச்சிருது. இப்போ போய் இராணுவ வீரர்கிட்ட கொஞ்சம் விவசாயி கோமாவே சொல்கிறார், முதல்ல உங்கள் நாயை பிடிச்சி கட்டுங்க, என்னோட ஆடு இவ்வளோ சேதாரமாயிருக்கு, இல்லைன்னா அதுக்கு நஷ்ட ஈடு கொடுங்கன்னு. அதுக்கு அவர் சொல்கிறார், நாயோட குணம் கடிக்கிறது, அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அதே மாதிரி என்னோட நாய் வேட்டை நாய், அதை கட்டியும் போட முடியாது, உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்றார். இப்போ இந்த விவசாயி நிலைமை மாதிரி விவசாயிக்கு ஆடு, நமக்கு பல பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். ஏதாவது நம்ம சக்திக்கு மீறின யாராவது ஒருத்தர்கிட்ட நம்மளால் பிரச்சனையாக இருக்கும், இல்லை நம்ம ஏதோ ஒரு சூழ்நிலையில் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருப்போம், வெளியே வர முடியாமல் கஷ்டப்படுவோம். அதே போல தான் அந்த விவசாயியோட நிலைமையும். இப்போ விவசாயி என்ன பண்ணுறாருன்னா கடைசியாக அந்த ஊர் தலைவர்கிட்ட போகிறார். ஏற்கனவே ஊர் தலைவரோட பையனை ஒரு முறை விபத்துலேருந்து இந்த விவசாயி காப்பாற்றிருக்கார் அப்படிங்கிறதால அந்த ஊர் தலைவருக்கு விவசாயி மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம். அதனால் அந்த விவசாயியை கூப்பிட்டு அழகாக சொல்கிறார், இங்கே பாருப்பா, அவர் ஒரு இராணுவ வீரர், அது இல்லாமல் ஏற்ற வீட்டுக்காரர், நாளைக்கு உனக்கு ஒரு ஆத்திரம் அவசரம்னா அவர் தான் உதவி பண்ணணும், சுற்றி இருக்கிற எல்லாரையும் நம்ம பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை இன்னும் மோசமாயிடும், அதனால் நான் உனக்கு ஒரு சுலபமான வழியை சொல்கிறேன்னு ஒரு வழியையும் அவர்கிட்ட சொல்லிடுறார். ஒரு சில தினங்கள் கழித்து அந்த இராணுவ வீரரோட ஒரு பொண்ணு ஒரு பையன், பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள் வருது. ஏதோ பேருக்கு எல்லாருக்கும் சொல்லிட்டோமேங்கிறதுக்காக இந்த விவசாயியும் வேண்டா வெறுப்பாக சொல்கிறார், என் பொண்ணுக்கு வந்து பிறந்த நாள் இருக்கு வந்துரு அப்படின்னு. உடனே எல்லாரும் விலை மதிக்க தக்க சில பரிசு பொருட்கள்லாம் கொடுப்பாங்கல்ல, அப்படி கொடுக்குறாரு. இந்த விவசாயி என்ன பண்ணுறாருன்னா, தான் பட்டியில் இருக்கக்கூடிய ரெண்டு அழகான ஆட்டுக்குட்டி எடுத்துகிட்டு போய் அந்த பொண்ணுக்கிட்ட ஒன்று பையன்கிட்ட ஒன்று கொடுக்குறாரு. கொடுத்து இதனோட அன்பு பரிசு இது உங்களுக்கு தான் அப்படின்னதும் குழந்தைங்களுக்கு பொதுவாக தெரியும் தானே, ஆட்டுக்குட்டினா அவ்வளோ விருப்பம். ரெண்டு குழந்தையும் அந்த ஆட்டுக்குட்டியை வச்சு அப்படி விளையாடுது. நாய் சும்மா இருக்குமா? நாயோட குணம் என்ன? நாய் வந்து அந்த ஆட்டுக்குட்டியை கடிக்க வருது. குழந்தைங்க ஓடி போய் அப்பாட்ட, அப்பா உங்கள் நாய் ஆட்டுக்குட்டியை கடிக்க வருது பார்த்துக்குங்க. இவர் வந்து விரட்டி விட்றாரு. மறுபடியும் அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் நாய் கடிக்க வருது. மறுபடியும் குழந்தைங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது. அவர் வந்து விரட்டி விட்றாரு. இப்படியே ஒரு நாளில் கிட்டத்தட்ட ஒரு நூறு தடவையாவது குழந்தைங்க நை நைன்னு அரிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஆட்டுக்குட்டியும் திருப்பி கொண்டு போய் கொடுக்க முடியாது. குழந்தைங்கிட்ட இப்போ சத்தம் போட முடியாது, ஏன்னா வீட்டில் பல பிரச்சனை ஆகிடும். உடனே ஒரு வேறு வழி இல்லாமல் மறுநாள் சந்தைக்கு போய் ரெண்டு சங்கிலி வாங்கிட்டு வந்து அந்த ரெண்டு நாயும் பிடிச்சி கட்டி போட்டுறாரு. நாய்ங்களால் தான் தொல்லை அப்படின்னு சொல்லி சங்கிலியை போட்டு கட்டி போட்டுறாரு. விவசாயி பல நாட்களாக இதுக்காக தான் கெஞ்சிக்கிட்டு இருந்தார், ஐயா உங்கள் நாயை கட்டுங்க கட்டுங்கன்னு. நம்மள்கிட்ட இருக்கிற சில தானம், அந்த விவசாயி தான் நாம. நம்ம மனமும் வந்து கொடுக்குற அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி தான் நம்மளோட தானம்னு வச்சுக்கோங்க. அந்த ஊர் தலைவர் தான் கடவுள். நீங்கள் கொடுக்குற அந்த தானத்துக்கு ஏற்ற சரியான பலனை சரியான நேரம் உங்கள்கிட்ட வந்து கொடுப்பார். இது மட்டும்தானா அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு வழி தான் தானம். அந்த இராணுவ வீரர் தான் நம்ம பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் சொன்ன மாதிரி கற்பனை பண்ணி பாருங்கள். நம்ம செய்கிற ஏதோ ஒரு சின்ன தானம், அவர் என்ன பண்ணார், ஆட்டுக்குட்டியை இலவசமாக தான் கொடுத்துருக்கிறார், அது தானம் தானே. அப்படி நம்ம கொடுக்குற சில தானம் கடவுள் ஒரு கணக்கு வச்சுருப்பார். அந்த கணக்கு அழகாக நேர் பண்ணி நம்மளோட பிரச்சனையாக்கிடுவார். இதுக்கு இன்னொரு சுலபமான கதையும் சொல்கிறேன். கதை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்மளால் இப்போ நம்மள்ட்ட யாராவது உதவி கேட்டு வருவாங்க, இல்லை தானம் கேட்டு வருவாங்க. அந்த சமயம் நம்மளால் கொடுக்க முடியாத சூழ்நிலை இருக்கும். என்னாலேயெல்லாம் பல சமயம் இருந்திருக்கு. அப்போ என்ன செய்யணும்னு சொல்லி நான் ஒரு தடவை தீவிரமாக தேடினப்போ ஒரு மந்திரம் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான் இது. இப்போ அவங்க கேட்டு வந்த உதவியை நம்மளால் செய்ய முடியலன்னா மனமுருகி, கடவுளே அவர் கேட்டு வந்த உதவியை என்னால் பண்ண முடியல, ஆனால் யார் மூலியமாவது அவருக்கு அந்த உதவி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, கேசவா அவர் கேட்ட உதவியை அவருக்கு செஞ்சு கொடுன்னு பிரார்த்தனை பண்ணணுமா. நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் கேசவா அப்படிங்கிற மந்திரம். கேசவா அவர் கேட்ட உதவியை அவருக்கு செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேசவான்னு சொல்லி அவருக்கு அந்த உதவி போய் சேரணும்னு பிரார்த்தனை பண்ணோம்னா, நம்மளால் உதவியே பண்ண முடியாட்டி கூட அந்த உதவி செஞ்சால் நமக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதில் ரெண்டு மடங்கான பலனை உடனே கேசவனான அந்த கிருஷ்ணன் நமக்கு கொடுக்குறானா. ஏன்னா அடுத்தவங்க கஷ்டத்துக்காக நம்ம எப்போ கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த நிமிஷமே நம்ம பாவத்தில் பெரும்பகுதி குறையிறது மட்டும் இல்லாமல் புண்ணியத்தில் பெரும்பகுதி கூடுது அப்படின்னு அழகாக சொல்லுவாங்க. கடவுள் வந்து நம்ம செய்கிற இந்த புண்ணியம்லாம் இருக்குல்ல, இந்த புண்ணியத்துக்கு ஏற்ற தான் இந்த வாழ்க்கையை நமக்கு வந்து மாற்றிக்கிட்டே வரார். ஸோ நீங்கள் படிச்சிருப்பீங்க, விதியை கூட வெல்ல முடியும். சில விஷயங்கள்லாம் நானே நிறைய சம்பவங்கள்லாம் சொல்லியிருக்கேன். அதெல்லாம் எப்படி நடக்குதுன்னா இமீடியட்டாக நமக்கு வந்து அந்த புண்ணியத்தோட பலன் தான் நம்மளை அப்படி காப்பாற்றும். அப்படி கடவுள் எப்படி கணக்கு வச்சுக்கிறாரு, அதை எப்படி கரெக்டாக நேர் பண்ணுறாருன்னு ஒரு கதை இருக்குது, அதையும் பார்ப்போமா. ஒரு பழமையான கோவில். அந்த கோவில் வாசலில் ஒருத்தர் வந்து உட்கார்றார். நல்ல மழை. அவர் வந்து பாத யாத்திரை போயிட்டுருக்கிறார். அதனால் சரி இன்றைக்கி இரவு இந்த கோயில் வாசல்லே தங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்திருக்கிற அந்த பொட்டலத்தை பிரிக்கிறார். ஒரு அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்திருக்கார். சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தா இன்னொரு வழிபோக்கன் அங்கேருந்து வரார். அவரும் வந்து இவர் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு வரார். வந்து நானும் வந்து ஒரு மூணு சப்பாத்தி கொண்டு வந்திருக்கேன், வாங்க நம்ம உட்காந்து சாப்பிடுவோம்னு சாப்பிட உட்காரும்போது ஒரு குதிரை வண்டியில் குதிரை நனைஞ்சதோடு ஒருத்தர் வரார். பார்த்தா பெரிய மனுஷமாக இருக்கார். இறங்கி அவரும் இந்த மழைக்காக ஒதுங்குறார். ஒதுங்குறப்ப அவர் சொல்கிறார், ஐயா நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு வைர வியாபாரி, நான் வந்து என்னோட வீட்டுக்கு போகணும், இன்னும் ரொம்ப தூரம் போகணும், மழை விடாமல் பெஞ்சிட்ருக்கு, குதிரை வண்டி ஓட்ட முடியல, ரெண்டாவது ரொம்ப பசிக்குது, எனக்கு இரவு கொஞ்சம் உணவு கொடுக்க முடியுமான்னு கேட்குறார். அதுக்கு என்ன, வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொன்னால், இப்போ பிரச்சனை என்ன அப்படின்னா எட்டு சப்பாத்தி இருக்குது. எட்டு சப்பாத்தியை மூணு பேருக்கு சமமாக பிரிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா ஒம்போதாக இருந்தால் ஆளுக்கு மூணாக கொடுத்துடலாம். உடனே அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெரிய மனுஷன் அவரே தீர்வு சொல்கிறார். எப்போ யாருக்கு பிரச்சனை இருக்கோ அவங்க கிட்டேயே தீர்வு இருக்கும், அதை நம்ம தேட மாட்டோம். அவர் அழகாக சொல்கிறார், ஐயா இந்த எட்டையும் மூணு துண்டாக போட்டோம்னா இருபத்தி நாலாவது, இருபத்தி நாலுனா ஆளுக்கு எட்டு எட்டு துண்டு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும், சமமாக வந்துடும் அப்படின்னா சரின்னு ரெண்டு பேரும் ஒத்துக்கிறாங்க. இப்போ மூணு பேருமா உட்காந்து சாப்பிட்றாங்க. மழை விடவே இல்லை. மறுநாள் காலையில் மழை விட்டாப்புல இருக்கு. உடனே அவர் சொல்கிறாரு, நான் கிளம்புறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி எனக்கு பசியில் இருந்த எனக்கு தக்க உணவு கொடுத்து உங்களுக்கு நான் ஒரு பரிசு கொடுக்கலான் இருக்கேன்னு சொல்லி ஒரு எட்டு வைரத்தை எடுத்து கொடுத்து, ஐயா இதை நீங்கள் எப்படி பிரிச்சுக்கணுமோ பிரிச்சிங்கன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறார். உடனே இதில் சிக்கல் என்ன அப்படின்னா, ஒருத்தர் அஞ்சு சப்பாத்தி கொண்டு வந்தார், இன்னொரு இன்னொருத்தர் மூணு தான் கொண்டு வந்தார். உடனே அந்த அஞ்சு கொண்டு வந்தார் என்ன சொல்கிறாருன்னா, நான் அஞ்சு எடுத்துக்கிறேன், நீங்கள் மூணு எடுத்துக்கங்கன்றார். இல்லை இல்லை, அவருக்கு நான் வந்து சப்பாத்தி கம்மியாக கொடுத்தாலும் தக்க சமயத்தில் பசியில் உதவி பண்ணியிருக்கிறேன், எனக்கு வந்து சரிசமமாக பிரிங்க, ஆளுக்கு நாலு நாளாக பிரிப்போம் அப்படின்னு. இவரும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறாரு, கேட்கல. அவர் உடனே என்ன சொல்கிறாருன்னா, அந்த மூணு சப்பாத்தி கொடுத்தவர் நேராக அரசன்கிட்ட போயிடுறார். போனதும் வழக்கு வருது. அரசன் வந்து விசாரிக்கிறார். அரசனுக்கே குழப்பம் என்னென்னா, இப்போ அன்னதானத்துக்கு வந்து விலை மதிப்பு போட முடியாது, இவரும் கொடுத்துருக்கிறாரு இவரும் கொடுத்துருக்கிறாரு, சரிசமமாக கொடுக்குறது சரியா இல்லை அதிகமாக கொடுத்துருவருக்கு கொடுக்குறது சரியா, குழப்பமாக இருக்குது. அவர் என்ன சொல்கிறாரு, எனக்கு ஒரு நாள் அவகாசம் கொடுங்க, நான் நாளைக்கு தீர்ப்பு சொல்கிறேன்னு சொல்லிட்டு போய் எந்த கோவில் வாசலில் இவங்க வந்து இது பண்ணாங்களோ அந்த கோவிலில் இருக்க இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறார். இறைவா, இப்படி ஒரு சிக்கலை என்னை மாட்டி விட்ட, இதுக்கு ஒரு தீர்வை சொல்லுன்னு. நைட்டு வந்து அரசன் தூங்கும்போது கனவு வருது. கனவுல அந்த இறைவன் காட்சி கொடுத்து அதுக்கான தீர்வையும் சொல்லிடுறார். மறுநாள் அரசர் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு மூணு சப்பாத்தி கொடுத்த அவருக்கு வந்து ஒரே ஒரு வைரத்தை கையில் கொடுக்குறார். அஞ்சு சப்பாத்தி கொடுத்தவருக்கு வந்து ஏழு வைரத்தை கொடுக்குறார். உடனே மூணு சப்பாத்தி கொடுத்தவருக்கு அரசன்ட்டே சொல்கிறார், அரசே அவரே எனக்கு மூணு தரேன்னாரு, இது என்ன அநியாயம், நீங்கள் ஒன்றே ஒன்று தான் தரீங்கன்னதும், அப்பா நீ செஞ்ச தர்மத்துக்கு உனக்கு அதுதான் சரின்னதும், நான் செஞ்ச தர்மத்துக்கு என்ன சரி, இது என்ன ஒரு தீர்ப்பு, இந்த தீர்ப்பில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னதும் அது அழகாக அரசன் விளக்கம் கொடுக்குறார். தம்பி, நீ கொண்டு வந்தது மூணு சப்பாத்தி, மூணை மூணு துண்டாக போட்டோம் அப்படின்னா ஒம்பது துண்டு, ஒம்பது துண்டில் எட்டு துண்டை நீயே சாப்பிட்டுட்ட, ஒரே ஒரு துண்டை தான் தானம் பண்ண. அவர் கொண்டு வந்தது அஞ்சு சப்பாத்தி, அஞ்சு மூணு துண்டாக போட்டோம் அப்படின்னா பதினஞ்சு சப்பாத்தி, பதினஞ்சில் எட்டை சாப்பிட்டுட்டு ஏழு அவர் தானம் பண்ணியிருக்கார். அதனால் அவருக்கு ஏழு வைரத்தையும் உனக்கு ஒரு வைரத்தையும் கொடுக்கறது தான் சரி அப்படின்னார். இது மாதிரி இறைவன் நீங்கள் செய்கிற ஒரு ஒரு புண்ணியத்துக்கும் சரியான சமயம் அதோட பலன் உங்களுக்கு வந்து சேர்ற மாதிரி ஒரு கணக்கை எழுதி வச்சுக்கிட்டே இருப்பார். அது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப மீள முடியாத பிரச்சனைகள்லாம் நம்ம கஷ்டப்படுவோம் இல்லையா, அந்த சமயம் அது தக்க சமயம் பார்த்து உங்களுக்கு உதவி பண்ணும். இவர் இப்போ எத்தனை எடுத்துகிட்டு போயிருப்பார்? அஞ்சே அஞ்சு தான் எடுத்துகிட்டு போயிருப்பார். இவங்க பங்கு பிரிச்சிருந்தா கூட அவர் மூணு எடுத்துகிட்டு போயிருப்பார். ஆனால் இறைவன் கணக்கு எப்போவுமே நேராக இருக்கும். அவருக்கு ஏழு போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நாடகத்தை நடத்தி அவருக்கு ஏழையும் கொடுத்தது இல்லாமல் இவர் செஞ்ச புண்ணியத்துக்கு ஒன்று தான் கொடுத்துருக்கிறார். அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு புண்ணியம் செய்ய பாருங்கள். முடியல அப்படின்னா மனமுருகி கேசவான்ற அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். புண்ணியம் செஞ்ச பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட பாவங்கள் அழியும். உங்களோட பிரச்சனை ஒரு நொடியிலேயே உங்களை விட்டு ஓடும். எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, பெரியவாவோட அனுஷ நட்சத்திரம் வர அன்னைக்கோ இல்லை உங்களோட ஜென்ம நட்சத்திரம் வர அன்னைக்கோ யாருக்கோ ஒருத்தருக்காவது மனசார திருப்தியாக ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் படுற அத்தனை கஷ்டத்துக்கும் அந்த ஒரே ஒரு சாப்பாடு, இவர் கொடுத்த அந்த ரெண்டு ஆட்டுக்குட்டி மாதிரியும் இவர் கொடுத்த அந்த அஞ்சு துண்டு சப்பாத்தி மாதிரியும் உங்களோட கஷ்டத்தையே இல்லாமல் ஆக்கக்கூடிய சக்தி அதுக்கு உண்டு. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.